Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது பாரதி ஏர்டெல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, momentum டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. But R O E return on equity ரொம்ப ஆவரேஜ் லெவலில் இருக்குது. டெப்ட் to equity one point five இருக்குது. இது beyond tolerance. P E and P B expensive valuation, over valuation தான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஆர்ஓஇ கம்மியாக எடுக்கிறாங்க, ஆவரேஜாக எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ எழுபத்தி மூணு இருக்குது, பிபி ஆறு புள்ளி ஒம்பது இருக்குது. இந்த மூணு இந்த நாலுத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, கம்பைண்டாக பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனால் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தாறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் செல் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு அறநூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஒரு ரூபா குறைஞ்சு ஆறு புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இருக்கு. இப்போ நம்ம இங்கே பேட்டர்ன் பார்த்தோம்னா இந்த ஒரு மூணு குவார்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க அப் ட்ரெண்டில் தான் வராங்க. அதே சமயத்தில் இது வந்து வெளியில் போகிறதுக்கு ப இந்த சைடு வந்து பார்த்தோம்னாக்க இவங்க ஆவரேஜ் லெவலில் காட்டிலும் கூட எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த அப் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மா கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி முப்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு வரக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது. இது யதார்த்த சூழலுக்கு ஒத்து போகல. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே நம்ம போக போகிறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் வந்திருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு. அதை கீழே உடச்சி இப்போ சப்போர்ட் ஒன்றை அடிச்சிட்டாங்க. சப்போர்ட் ஒன்றுங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு.
இப்போ இவங்க வந்து என்ன சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அப்படியே டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனாக்க இந்த இடத்துல டவுன் ட்ரெண்டில் ஒரு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி டவுன் ட்ரெண்டில் கரெக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இதோட மிட் பாயிண்ட்டு, பிரேக் பாயிண்ட்டுக்கும் எஸ் ஒன்னுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு முப்பது ரூபா கூடிய ஆயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்சில், ஆயிரத்தி அறநூறு டு ஆயிரத்தி அறநூற்றி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் இது ஒரு கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி கரெக்ஷன் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக மேலே அப் ட்ரெண்டு பிக்கப் ஆகாமல் டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூ அப்படிங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, அதையும் உடச்சி கீழே இறங்குறாங்கன்னா எஸ் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு. இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறோம், இவன் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். சரி, இப்போ இதே இது ஒன் வீக் டைம் ஃப்ரேமில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒன் வீக் டைம் ஃப்ரேம்லேயும் அந்த கரெக்டிவ் கரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டான். அப்போ இந்த இடத்துல அவன் ஏறு அந்த இடத்துல அவன் ஒரு சப்போர்ட் எடுத்து ஒரு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறோ இல்லாட்டி ஆயிரத்தி அறநூற்றி முப்பதுக்கோ சான்சஸ் இருக்குது. அப்படியே டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆனான்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ் டூ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, எஸ் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் வரும். சரி, இப்போ ஒன் வீக் இருக்குது. ஒன் மந்த் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட எஸ் டூ லெவலுக்கோ எஸ் த்ரீ வர்றதுக்கோ மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இல்லை அடுத்த மாதத்துக்கு கொஞ்சமாக ஒரு புஷ்அப் கொடுக்குறேன்னா பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதோடு அவர் ரிட்டர்ன் எடுக்கிறான்னா எஸ் த்ரீ அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நம்மளுடைய அனாலிசிஸ். இல்லை இவன் இப்படியே நான் மேலே ஏற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்சிக்வெண்ட்டாக அப் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ பண்ணினான்னாக்க ஆர் ஒன் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஆர் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவன் over valuation, டெப்ட் to equity beyond டாலரன்ஸில் இருக்குது. இது வந்து ஏர்னிங்ஸ் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஆவரேஜ் லெவலில் இருக்குது. அதனால கரெக்ஷன் வந் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் ரியல் ரியல் மார்க்கெட் சுச்சுவேஷனில் எப்படி டேர்ன் அப் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த லெவல்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா மார்க் பண்ணிக்கலாம். எங்கே வருதோ, எங்கே நமக்கு சாதகமான சூழல் வருதோ அந்த இடத்துல நம்ம சரியான முடிவு எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.